என் பெயர் ஆர் ஏஞ்சல் ஜாய். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். கல்விப்பணி உயர உயர்திரு தலைமை ஆசிரியர் அவர்கள், ஆசிரியர் பெருமக்களே, அன்பு மாணவர் செல்வங்களே, அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு கல்வி கண் திறந்த காமராஜர். கல்விதான் ஒரு மனிதனின் வாழ்வில் மட்டுமல்ல, ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் அடிப்படை என்பதை ஆழமாக நம்பியவர் காமராசர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவர் பெருந்தகை கூறினார். அத்தகைய கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து தமிழகத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு கிராமங்களிலும் கல்வி சுடரை ஏற்றிய பெருந்தகை காமராசர் அவர்கள்தான். பள்ளிக்கு செல்ல தயங்கிய குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்ற முதுமொழியை நன்கு உணர்ந்தவர் அவர். பசியால் வாடும் குழந்தை எப்படி படிக்கும்? பசியை போக்கினால்தான் படிப்பு மனதில் பதியும் என்று கருதி சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இது வெறும் உணவு திட்டம் அல்ல, கோடிக்கணக்கான குழந்தைகளின் வாழ்க்கையை மாற்ற ஒரு புரட்சிகரமான திட்டமாகும். அதன் மூலம் படித்தவர்கள் வேலை வாய்ப்பு பெற்று வாழ்க்கையில் முன்னேற வழிவகுத்தார். எளிமை, நேர்மை, தூய்மை இந்த மூன்று குணங்களும் காமராஜரின் தனித்துவமான அடையாளங்கள். தனக்காக எதையும் சேர்த்துக் கொள்ளாமல் தமிழக மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்தார். காமராஜர் வெறும் கல்வி கண்ணை மட்டும் திறக்கவில்லை, தமிழக மக்களின் வாழ்வில் ஒளிக்கண்ணையும் திறந்தார். அறியாமை என்னும் இருளை நீக்கி அறிவு ஒளியை பாய்ச்சி அனைவருக்கும் சமமான வாய்ப்பை வழங்கினார். அவர் காட்டிய வழி, அவர் ஏற்றிய கல்விச்சுடர் அணையாமல் காப்பதே நாம் அவருக்கு செய்யும் உண்மையான நன்றியாகும். அவர் காட்டிய வழியில் நாமும் பயணிப்போம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் சே ஆகாஷ்குமார். தேவகோட்டை சேர்ந்த மாணிக்கவாசகம் நடுநிலைப்பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். கர்ம வீரர் காமராஜர் கவிதை. கர்ம வீரர் கண்ணன், ஆட்சியில் மன்னன், தூய்மை அரசியல் சின்னம், துடிப்பான செயல் வீரம். தூய்மை அரசியல் சின்னம், துடிப்பான செயல் வீரம். தாகம் தீர்க்கும் அணைகள் தந்தது உன் கைகள். தாகம் தீர்க்கும் அணைகள் தந்தது உன் கைகள். பல தொழிற்சாலைகள் பாறை சான்றும் உன் பெயரே. பல தொழிற்சாலைகள் பாறை சான்றும் உன் பெயரே. பள்ளிகளை விதைத்தாய் பல மேதைகளை வந்தார்கள். பள்ளிகளை விதைத்தாய் பல மேதைகளை வந்தார்கள். உனக்கில்லை குடும்பம், தமிழ் மக்களே உன் குடும்பம். உனக்கில்லை குடும்பம், தமிழ் மக்களே உன் குடும்பம். தமிழ் தாயின் தலைமகனே நீ என்ற புகழ் மகனே. தமிழ் தாயின் தலைமகனே நீ என்ற புகழ் மகனே. நன்றி, வணக்கம்.